Hi friends, welcome to Reva's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே ட்ரெடிஷ்னலான உக்காரா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். Welcome to Reva's kitchen. இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இதை எடுத்துட்டு மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம். பருப்பு வரிஞ்சிடக்கூடாது, மிதமான தீயில வச்சு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். அடுப்பு ரொம்ப மிதமான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த பருப்பு வறுக்கும் போதே வாசமும் நம்மளுக்கு நல்லா வரும். இப்போ இதை எடுத்து நல்லா கழுவிட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் தண்ணி வச்சுருக்கேன். பருப்பையும் நல்லா கழுவிட்டேன். இதை சேர்த்துக்கலாம். நீங்கள் குக்கரில் வேக வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மிதமான தீயில வச்சு ஒரே ஒரு விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் பாத்திரத்தில் வேக வச்சுக்கிறேன். இது 5 நிமிஷத்தில் நமக்கு நல்லா வெந்துடும். இப்போ பாசிப்பருப்பு வெந்துட்டுருக்கிற டயத்துலேயே நான் 1.75 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இது பாகு வெல்லம். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ, 2 கப்பு வேணால் 2 கப்பு சேர்த்துக்கோங்க. நான் பாகு வெல்லம் காட்டி கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா பாகுபதம் எதுவும் தேவையில்லை, நமக்கு தண்ணியில் கரைஞ்சாலே போதும். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்ததுன்னா போதும். இப்போ வெல்லமும் நம்ம காய்ச்சினது நல்லா காய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம். ஆனால் நான் எடுத்திருக்கிற வெல்லத்தில் எந்த ஒரு மண் தூசும் இல்லை. உங்களுக்கு அப்படி வடிகட்டணும்னா நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா அடி கனமான பாத்திரத்தில் நான் 2லேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே நான் ஒரு அரை கப்பு அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன், வெள்ளை ரவை. இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் வறுத்துக்கோங்க. ரவை நமக்கு கரிஞ்சிடக்கூடாது.
ரவை வந்து நமக்கு கரிஞ்சிடவும் கூடாது, அதே சமயத்தில் நல்லா வறுபட்டும் இருக்கணும். மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. உக்காரை வந்து ரவை சேர்த்து பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெல்லம், அதை வந்து அப்படியே உள்ளே சேர்த்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ரவை நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம அந்த வெள்ளை தண்ணியை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அதில் அப்படியே வேகட்டும். இப்படி வெள்ளை தண்ணியில் சேர்க்கும்போது நீங்கள் கேட்கலாம், ரவை வந்து வேகுமா அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு லைட்டாக வந்து அந்த பாசிப்பருப்பில் முழுசு முழுசாக லைட்டாக தெரியும், ஆனால் நல்லா வெந்திருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது கூடவே நான் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். நான் ஏலக்காய் வந்து மிக்சியில் பொடிச்சு வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். லைட்டாக எப்போவுமே ஸ்வீட் செய்யும் பொழுது இந்த அளவுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ நமக்கு ஸ்வீட்டை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம வந்து வேக வச்சுருக்கிற பருப்பை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்குவோம். பருப்பு வந்து ரொம்ப குழைய வேக வச்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு பாதி கொஞ்சம் பருப்பு வந்து நமக்கு தெரிகிற மாதிரி இருக்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த தண்ணி எல்லாமே நமக்கு நல்லா இஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம எவ்வளோ ஊற்றின தண்ணி எல்லாமே நல்லா இஞ்சிடுச்சு. இன்னுமே நம்ம ரவை இருக்கிறதுனால தண்ணி நல்லா இன்னும் ஆறுனதுக்கப்புறமா நல்லா அல்வா மாதிரி பதத்துக்கு வந்துடும். இன்னும் 2 நிமிஷம் கழித்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் வேணும்னாலும் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ இறக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் நல்லா ஒட்டாமல் வரும். பாருங்கள், சூப்பராக உக்காரை ரெசிபி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். நல்லா அல்வா மாதிரி நல்லா இப்படி வெண்டு விழுக எடுத்து போட்டிங்கனாலே இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சமைத்திடுவோம், ருசித்திடுவோம். Thank you.